மனம் இறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். யெகோவா ராப்பா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து தருகிறார். மனமிறங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். மார்க் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில், அந்த வேதனையை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். யார்? பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீ கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அவள் குணமடைந்தாள் என்பதை உணர்ந்தாள். அவள் விசுவாசத்தோடு அவளுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா குணமடைஞ்சிட்டா. அவளுடைய காயம் அங்கே அடிக்காயம் குணமாக்கப்பட்டது. பல வருடங்களாக இருந்த அந்த காயத்தை கர்த்தர் குணமாக்கினார். நம்முடைய உள்ளத்திலும் அடிக்காயம் உள்ளத்திலும் உடலிலும் காயம் போன்ற பல நாள்பட்ட வியாதிகள் இருந்தாலும் கூட இயேசுவின் வஸ்திரத்தை தொடும்போது நாம் சுகமாக்கப்பட்டவர்களாய் செல்ல முடியும். ஆமென்.